Abhayambigai Bhattar இயற்றிய அபயாம்பிகை சதகத்தில் பாடல்கள் 21 முதல் 25 வரை. விதியின் முறைமை எத்தனைநாள் வினையிற் படுவ தெத்தனைநாள் விசுவாசிக்கக் கொடுமைபல விளையும் பகையும் எத்தனைநாள் அதிக வினையும் எத்தனைநாள் அற்ப வாழ்வும் எத்தனைநாள் அதிலே குரோதித் திருப்பதெல்லாம் அழியும் வகையும் எந்நாளோ. பொதிகை மலையன் அரிஅயனும் புகழ்சேர் காமன் திசைபாலன் போற்றும் உன்றன் இரு சரணம் பொருந்தி மகிழ்வ தெந்நாளோ. மதியை தரித்த முகில்வேணி மயிலே குயிலே வான்மணியே மயிலா புரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகைத்தாயே. சிந்தாமணியின் பூஜை செய்தால் ஜெகத்தில் எவர்க்கும் குறைவருமோ செல்வமுடனே கல்வி அருள் திரளாய் விளையும் என்பவெல்லாம் முன்றானான போதிலையே முதல்வி உன்றன் அருளுலகில் மூழ்கி கனமாய் வினையிருளும் முறிய படர்ந்து மறைந்தது போல் இந்தா எனவே நீ கொடுத்த இயல்பே யல்லால் மானிடரோடு ஏற்கை சேர்க்கை அவர் உரைத்த ஏதாகினும் உண்டோ உரையாய். மைந்தா எனவே அமுதளித்த வகையை நீயும் மறந்தாயோ. மயிலா புரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகைத்தாயே.
வெகுநாள் பழைய அடிமையென மிகவும் கனிந்தே அருள் அளித்து வெளியை காட்டி களிப்புடனே விம்மி விழிநீர் சொரிந்தருள தகுமை ஞான சாரமெல்லாம் தந்தோம் தந்தோம் என்றுரைத்த தாய்தான் மறந்தால் உலகில் இனி தான் யார் பகையார் என் செய்கேன். புகழ் நாரணியே உன்னை விட பொருளும் அருளும் பேருண்டோ. பொல்லாதவனே யானாலும் பிள்ளை இவனென்றருள் புரிவாய். வகுத்த சேயை பால் கொடுத்து வளர்க்காதிருக்கும் தாய் உண்டோ. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சோத்திர வழியால் வருவினையும் தொக்கு வழியால் வருவினையும் தொடரும் சற்று வழியாலும் சொல் நாவுடனே ஆக்ராணம் பார்த்த வழியில் கரணமதை பற்றி உயிரை கலங்கடித்து பண்ணும் வினையும் வெகு கோடி பாழ் போனதுவும் வெகு கோடி. ஆற்றில் கரைத்த புலியெனவே ஆயிற்றொருவர் குதவியின்றி அடியேன் முன்னாள் ஒருவருக்கும் ஆகாதவனோ அதை இனித்தான் மாற்ற வகையும் அறியாயோ. வகுத்த என்னையும் மறந்தாயோ. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நாளோ வினையோ வீணாளோ நானா தொழிலுக்கானதுவே நலயம் சேர்நிட்டை குதவி வரும் நாழி ஒன்றாயினும் இலையோ. சூளை குயவன் விதிவசத்தால் துக்க சுகமும் தொடர்ந்து வர துன்மார்க்கத்தால் வந்ததென்றுன் சொல்வார் பாரில் சூழ் மனிதர். வேளை கிசைந்த மொழி பேசி வினையிற் புகுந்த சுகம் போதும் வினையை ஒழித்தே அமல சுக வெளியை பொருத்தி வினை பிறவி மாளும் படிநீ அருள் புரிவாய் வாலாம்பிகையே வான்மணியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகைத்தாயே.